ஜெர்மனியில் கடந்த ஆண்டை விட தற்போது குறைவான புகலிட கோரிக்கையாளர்களே பவேரியாவிற்கு வருகை தருகின்றனர். 2025ஆம் ஆண்டின் முதல் பாதியில் சுமார் 6500 பேர் மட்டுமே புகலிடம் கோரி விண்ணப்பித்துள்ளனர். 2024ஆம் ஆண்டின் முதல் பாதியில் இந்த தொகை 15,700ஆக இருந்தது. அதே நேரத்தில் வந்தவர்களை விட அதிகமான அகதிகள் மாநிலத்தை விட்டு வெளியேறியுள்ளனர். 6200க்கும் மேற்பட்டோர் தானாக முன்வந்து வெளியேறியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் சுமார் 1500 பேர் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். இந்த எண்ணிக்கை குறைவடைந்ததை நினைத்து உள்ளூர் தலைவர்கள் மகிழ்ச்சி அடைகின்றனர். ஆனால் வேலை முழுவதுமாக முடியவில்லை என அவர்கள் கூறுகின்றனர். பல ஆண்டுகளுக்கு முன்பு வந்த பல அகதிகளுக்கு வீட்டு வசதி அல்லது வேலைகளை கண்டறிய இன்னமும் உதவி தேவைப்படுகிறது. குறைவான விலையில் வீடுகளை கண்டுபிடிப்பது கடினம் என்பதால் அவர்களின் புகலிட செயல்முறை முடிந்த பிறகும் அவர்கள் தங்குமிடங்களில் தங்கியுள்ளனர். இந்நிலையில் பழைய வசதி குறைந்த அவசரகால தங்குமிடங்களை மாற்ற இரண்டு புதிய தங்குமிடங்கள் கட்டப்பட்டுள்ளன. புதிய வருகைகள் குறைவாக இருந்த போதிலும் இந்த புதிய திட்டங்கள் கிட்டத்தட்ட நிரம்பியுள்ளன. ஏற்கனவே அங்கு இருக்கும் அகதிகளை ஆதரித்து ஒருங்கிணைக்க ஒரு நீண்டகால முயற்சியை மேற்கொள்வது அதிகாரிகளின் திட்டமாக உள்ளகின்றமை குறிப்பிடத்தக்கது.